அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸஸ், டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் தமிழ் மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து நம்ம 30 வினாக்கள் வீதம் வந்து டெய்லி கொஸ்டின் சீரியஸாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது மிக முக்கியமான 30 வினாக்கள். PG-TRB Tamil யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு வினாக்களுமே வந்து நம்முடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது. ஓகேவா? ஃபஸ்ட்டு கொஸ்டின், திருவிடை மருதூர் தலவிருட்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மருதம். ஓகேவா? திருவிடை மருதூர் தலவிருட்சம் வந்து மருதம். அடுத்து திருவரங்கம் தலைவிருட்சம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா புன்னை. திருவரங்கம் தலைவிருட்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புன்னை. அடுத்து மூணாவது கொஸ்டின், தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமரகுருபரர். தொடுக்கும் கடவுள் பழம் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமரகுருபரர். அடுத்து நெஞ்சு விடு தூது அந்த பாடலை வந்து பாடியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவபிரகாசர். நெஞ்சு விடு தூது பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபிரகாசர். அடுத்து வாழை கும்மி எழுதிய சித்தர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொங்கண நயனார். வாழை கும்மி எழுதிய சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கொங்கண நயனார். அடுத்து மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமரகுருபரர். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமரகுருபரர். அடுத்து சீ கலாத்தி புராணம் இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபிரகாசர். சீ கலாத்தி புராணம் இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபிரகாசர். அடுத்து பிரபுலிங்க லீலையை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபிரகாசர். இந்த சிவபிரகாசர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நூல்கள் வந்து எழுதியிருப்பார், பாடலுமே வந்து பாடியிருப்பார். சிவபிரகாசர் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது. பிரபுலிங்க லீலையை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபிரகாசர். அதே மாதிரி திருக்குவ புராணம் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து சிவபிரகாசர் தான். அப்போ சிவபிரகாசர் பற்றியே இப்போ ஒரு 3 கொஸ்டின் பார்த்தாச்சு. சிவபிரகாசர் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து திருச்சி தமிழ் இலக்கிய கழகம், சென்னை தமிழ் அகாதமி, கொழும்பு தமிழ் பண்பாட்டு கழகம், உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு ஆகியவற்றை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனிநாயக அடிகள். இந்த தனிநாயக அடிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி தமிழ் இலக்கிய கழகம், சென்னை தமிழ் அகாடமி, கொழும்பு தமிழ் பண்பாட்டு கழகம், அதே மாதிரி உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு, இந்த மூணையுமே வந்து நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனிநாயக அடிகள். அடுத்து தமிழ் வீடு தூது எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனிநாயக அடிகள் தான். தமிழ் வீடு தூது எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனிநாயக அடிகள். அடுத்து ஒன்றே உலகம் என்ற பயண நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தனிநாயக அடிகள். ஒன்றே உலகம் என்ற பயண நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனிநாயக அடிகள். அடுத்து கிறித்துவ கம்பன் என்று யாரை வந்து சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா H.A. Krishna Pillai, Krishna Pillai தான் வந்து பார்த்தீங்கன்னா கிறித்துவ கம்பன் என்று நம்ம சொல்லுவோம். இந்த கொஸ்டின் வந்து TNPSC exam, TNUSRB exam இந்த மாதிரி நிறைய போட்டித் தேர்வில் வந்து ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் முக்கியமானது. கிறித்துவ கம்பன் யாருன்னு பார்த்தீங்கன்னா H.A. Krishna Pillai. அடுத்து ஓல்டு சேப் இன் சங்கம் பொயட்ரி என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனிநாயக அடிகள். இந்த தனிநாயக அடிகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டுமே எழுதியிருப்பாரு, பாடியிருப்பாரு, எழுதியிருப்பாரு அண்ட் பாடியிருப்பாரு. ஓகேவா?
அடுத்து புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு தந்த பேராசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ணல். புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு தந்த பேராசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ணல். அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது பௌத்த சமய காப்பியம் இல்லைன்னு பார்த்தீங்க அப்படின்னா சீவக சிந்தாமணி வந்து பௌத்த சமய காப்பியம் வந்து கிடையாது. எது? சீவக சிந்தாமணி. அடுத்து திருப்பதிகம் யாரை பற்றியதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா புத்தரை போற்றும் நூல். திருப்பதிகம் யாரை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா புத்தரை போற்றும் நூல். அடுத்து தின்னகர் தர்மபாலர் சார்ந்த சமயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பௌத்த சமயம். தின்னகர் தர்மபாலர் சார்ந்த சமயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பௌத்த சமயம். அடுத்து சீனம் சென்ற தமிழ் பௌத்தர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா போதி தர்மர் அண்டு வஜ்ரபோதி. இப்போ சீனம் சென்ற தமிழ் பௌத்தர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா போதி தர்மர், அதே மாதிரி வஜ்ரபோதி. அடுத்து பூம்புகார் நாடக ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர். பூம்புகார் நாடக ஆசிரியர் கலைஞர். அடுத்து புலவர் பாடாது வரைக என நிலவரை என்று சபதம் உரைத்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன். புலவர் பாடாது வரைக என் நிலவரை என்று சபதம் உரைத்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன். அடுத்து தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். அடுத்து தொல்காப்பியத்தின் மொத்த நூற்பாக்கள் எத்தனை பார்த்தீங்கன்னா 1611. 1611. தொல்காப்பியத்தின் மொத்த நூற்பாக்கள் வந்து 1611. அடுத்து இரண்டிற்கும் இரண்டிற்கும் மேற்பட்ட அடிகளை கொண்ட பாடல்களுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா பா. இரண்டிற்கும் இரண்டிற்கும் மேற்பட்ட அடிகளை கொண்ட பாடல்களுக்கு வந்து என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா பா. அடுத்து 4 அடிகள் உடையது ஈற்றம் முச்சீராய் மற்ற அடிகள் 4 சீர்களால் அமைவது எதுன்னு பார்த்தீங்கன்னா வெண்பா. 4 அடிகள் உடையது ஈற்றம் முச்சீராய் மற்ற அடிகள் 4 சீர்களால் அமைவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெண்பா. அடுத்து 10 பாட்டில் அடிவரையரால் சிறிய பாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. 10 பாட்டில் அடிவரையரால் சிறிய பாட்டு எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முல்லைப்பாட்டு. அடுத்து மலைபடுகடம் எனும் 10 பாட்டு இலக்கியத்தின் பாட்டுடைய தலைவன் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நன்னான் சேய் நன்னான். மலைபடுகடம் எனும் 10 பாட்டு இலக்கியத்தின் பாட்டுடைய தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நன்னான் சேய் நன்னான். அடுத்து குறுந்தொகை பாடல்களை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பூரிக்கோ. குறுந்தொகை பாடல்களை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூரிக்கோ. அடுத்து அடிதோறும் முதலெழுத்து ஒத்த அளவினாய் வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுகை. அடிதோறும் முதலெழுத்து ஒத்த அளவினாய் வந்து இரண்டாம் தமிழ் ஒன்றி வர தொடுப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுகை. அடுத்து எதுகை தொடை மோனை தொடையின்றி வரும் பாட்டு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா செந்தொடை. எதுகை தொடை மோனை தொடையின்றி வரும் பாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா செந்தொடை. அப்போ இந்த வீடியோ தொகுப்பில் மிக முக்கியமான 30 வினாக்கள் பார்த்துருக்கோம். இந்த வினாக்களில் வரக்கூடிய விடைகள்லையோ இல்லைனா வினாக்கள்லையோ வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். PG-TRB தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். ஓகே, நன்றி, வணக்கம்.